நீங்கள் எப்போதாவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? நம்மை இரவில் ஆட்கொள்ளும் அந்த கனவுகள் வெறும் மனக்கற்பனையா அல்லது அதற்கு பின்னால் ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தம் இருக்கிறதா? இன்று இந்த வீடியோவில் நாம் காணப்போகும் விஷயம் சாதாரணமானது அல்ல. இது நம்முடைய ஆன்மா, மனம் மற்றும் தெய்வீக சக்தி பற்றிய மறைந்த உண்மைகளை வெளிப்படுத்தும் ஒரு ஆன்மீக பயணம். ஆகையால் இந்த வீடியோவை இறுதி வரை கவனமாக பாருங்கள். ஏனெனில் நீங்கள் பார்ப்பதெல்லாம் உங்கள் கனவுகளைப் பற்றிய உங்கள் பார்வையை என்றும் மாற்றிவிடும். கனவுகள் என்பது நம் மூளை உருவாக்கும் கற்பனைகள் மட்டுமல்ல. ஆன்மீக ரீதியாக அது நம் ஆன்மா மற்றும் பிரபஞ்சம் பேசும் ஒரு மொழி என்று வேதங்கள் கூறுகின்றன. புருஹதாரண்யக உபநிஷதம் கூறுகிறது, மனிதன் தூங்கும்போது அவன் ஆன்மா தன்னுள் சென்று தன்னையே அனுபவிக்கிறது. அதாவது நம்முடைய உடல் ஓய்வெடுக்கும் போது நம்முடைய ஆன்மா ஒரு வேறு பரிமாணத்தில் பயணிக்கிறது. அந்த அனுபவமே கனவுகளாக வெளிப்படுகிறது. சில கனவுகள் நம் தினசரி சிந்தனைகளின் பிரதிபலிப்பாக இருக்கலாம். ஆனால் சில கனவுகள் தெய்வீகமானது. அவை எச்சரிக்கையாகவும் வழிகாட்டுதலாகவும் சில நேரங்களில் புது யுகத்தின் தொடக்கம் போன்ற சின்னங்களாகவும் இருக்கும். பல ஆன்மீக நூல்கள் கூறுவது என்னவென்றால், தெய்வீக சக்திகள் நம்மிடம் நேரடியாக பேச முடியாததால் கனவுகளின் வழியாக எச்சரிக்கை அல்லது அருள் அளிக்கின்றன. உதாரணமாக, நீங்கள் பாம்பு கனவு காண்கிறீர்கள் என்றால் அது குண்டலினி சக்தி எழுச்சி என்று வேதங்கள் கூறுகின்றன. நீர் கனவுகளில் தோன்றுவது உணர்ச்சிகளின் சுத்திகரிப்பு. வீடு அல்லது புதிய அறை உங்கள் மனதின் புதிய பரிமாணம் திறக்கப்படுவதை குறிக்கும். அழுகை அல்லது மரணம் கனவில் வந்தால் அது பெரும்பாலும் மாற்றத்தின் அறிகுறி, புதிய ஆரம்பத்தின் நிழல். இவையெல்லாம் நம்மை ஒரு பாதையில் வழிநடத்தும் தெய்வீக சிக்னல்கள். ஆனால் அவற்றை உணர்வது நம் மனத்தின் அமைதியால் மட்டுமே சாத்தியம். இப்படி ஆழமான ஆன்மீக உண்மைகளை அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அப்படியானால் உடனே Subscribe button ஐ அழுத்தி இந்த ஆன்மீக குடும்பத்தில் சேர்ந்து கொள்ளுங்கள். கனவுகள் ஆன்மீக ரீதியில் மட்டுமல்ல, மன ரீதியாகவும் ஒரு அற்புதமான கருவி. சுவிஸ் உளவியல் அறிஞர் கார்ல் யூங் கூறுகிறார், கனவுகள் என்பது மனத்தின் மறைபக்கங்கள் தன்னை வெளிப்படுத்தும் கண்ணாடி. அதாவது நம்மால் பகலில் ஒடுக்கப்படும் உணர்ச்சிகள், பயம், ஆசைகள் அனைத்தும் கனவுகளில் வெளிப்படுகின்றன. அந்த வெளிப்பாடு நம்மை நம்மை அறிந்து கொள்ள வழிகாட்டுகிறது. உதாரணம், நீங்கள் அடிக்கடி துரத்தப்படுகிறேன் என்று கனவு காண்கிறீர்கள் என்றால் அது உங்கள் உள்ளுக்குள் ஒரு தீராத பயம் இருப்பதை குறிக்கும். பறப்பது அல்லது உயரம் ஏறுவது உங்களுக்குள் இருக்கும் விடுதலை எண்ணத்தை காட்டுகிறது. இருள் அல்லது சிக்கல் உங்களின் மன ஆழத்தில் தீராத குழப்பம். இது நம் மனநலம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி இரண்டிற்கும் இடையிலான பாலம். நம் பாரம்பரியத்தில் தெய்வங்கள் கனவுகளில் தோன்றுவது அருளின் அறிகுறி என்று சொல்லப்படுகிறது. சைவம், வைணவம், சக்தம் எது ஆனாலும் தெய்வத்தின் கனவு ஒரு ஆன்மீக மாற்றத்தின் தொடக்கமாகும்.
முருகன் கனவில் தோன்றினால் உங்கள் வாழ்க்கையில் சிரமங்கள் தீர்ந்து புதிய ஆற்றல் வரும். அம்மன் கனவு, தாய் தன்மையாலான ஆறுதல், உங்கள் மனவலி கரையும். சிவன் கனவு, வாழ்க்கையின் ஆழமான உண்மை வெளிப்படும், பழைய கர்மங்கள் அழியும். விஷ்ணு கனவு, சமநிலை, அமைதி மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தின் சின்னம். இது ஒரு அருள்வாக்கு போலவே. ஆனால் அதற்கான பதிலை உணர்வது நம் மன அமைதியின் மேல்தான். கனவுகளை புரிந்து கொள்ள நாம் சில ஆன்மீக பழக்கங்களை பின்பற்றலாம். ஒன்று, கனவு பதிவு, ட்ரீம் ஜேர்னல். காலை எழுந்தவுடன் உடனே கனவுகளை ஒரு நோட்டில் எழுதுங்கள். காலப்போக்கில் அதில் சில முறைமைகள் தெரியும். இரண்டாம், தியானம். தினசரி தியானம் மனதை அமைதிப்படுத்தி கனவுகளின் அர்த்தத்தை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும். மூன்றாவது, மந்திர ஜபம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய போன்ற மந்திரங்கள் நம் கனவுகளை சுத்திகரித்து தெய்வீக வழிகாட்டுதலை பெற்றுத்தரும். நான்காம், சத்திய வாழ்வு. கனவுகளில் வரும் எச்சரிக்கைகளை உணர்ந்து அவற்றின் அடிப்படையில் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் செய்யுங்கள். நம் கனவுகள் நம் ஆன்மாவின் செய்திகளை எடுத்துச் சொல்லும் தூதர்கள் என்பதை எப்போதும் மனதில் கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் புரிந்திருப்பீர்கள், கனவுகள் என்பது வெறும் இரவு கற்பனைகள் அல்ல. அவை மனதின் குரல், ஆன்மாவின் ஒலி, தெய்வத்தின் நிசப்தம். ஒவ்வொரு கனவும் நம் வாழ்க்கையில் ஒரு சிறு குறியீடாக வருகிறது, எச்சரிக்கையாக, ஆசீர்வாதமாக, சில சமயம் புதிய தொடக்கமாக. அதனால் இனி வரும் ஒவ்வொரு கனவையும் சிறிது கவனத்துடன் நோக்குங்கள். அதில் உங்கள் ஆன்மாவின் மறைந்த ரகசியங்கள் மறைந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், உங்கள் அனுபவங்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஆன்மீக பயணத்தில் நம்மோடு தொடர்ந்திருங்கள்.